Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் நாற்பத்தி ஒம்பது பிஎஃப் முப்பத்தேழு டபுள் ஜீரோ Mahindra Jeeto சின்ன வண்டி. வண்டி ஆறு அடி தொட்டி. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டியோட டீட்டெயில் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டியில் வந்து பதினஞ்சு மாதம் எஃப்சியும் இப்போ புதுசாக ஃப்ரெஷ்ஷாக பன்னெண்டு மாதம் இன்சூரன்ஸ் உங்களுக்கு போட்டு கொடுத்துருவோம். நேரில் வந்து பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள், ஓட்டி பாருங்கள். ஃப்ரண்ட் டயர் ஆஃப் கண்டிஷன் இருக்குது. பேக் டயர் ஒரு செட்டு டயர் புதுசு, ரெண்டு டயருமே புதுசு. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. பதினஞ்சு மாதம் எஃப்சி இருந்தாலும் பெயிண்டிங் எல்லாம் பக்காவாக இருக்குது, நல்லா குட் கண்டிஷனில் இருக்குது. இது வந்து காய்கறி லோடு ஓட்டுறவங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் நேரில் போய் செக் பண்ணி பார்த்து ஓட்டி பார்த்து எடுக்கிறது உங்களுடைய பொறுப்பு தான். ரெக்கார்டு நான் கிளியராக வாங்கி கொடுத்துருவேன். வண்டியும் கிளியராக இருந்தால் தான் நம்ம போடுவோம். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada Dost, tractor, trailer, tipper எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு நான் குறைஞ்ச விலையில் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன். ஸ்டெப்னி டயரோடு இருக்குது பாருங்கள். தொட்டி நல்லா இருக்குது, எந்த டேமேஜும் கிடையாது, சூப்பராக இருக்குது. ஸ்டெப்னி டயர் இருக்குது, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே கொடுத்துருவாங்க. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த வண்டியோட ரேட்டு வந்து ஒரு ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுனீங்கன்னா ஒரு அஞ்சு பத்து குறைச்சி பண்ணுவோன்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டரை லட்சத்துக்குள்ளே இந்த வண்டி ஆகும். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மட்டும் நாங்கள் உங்களுக்கு ஃபைனான்ஸ் வசதி கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோம். ஃபைனான்ஸ் பண்ணுறதுக்கு சிபில் ஸ்கோர் நல்லா இருக்கணும், PAN card, Aadhaar card, licence, cheque எல்லாமே இருக்கணும். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டி இன்சைடு பாருங்கள், எல்லாமே நல்லா இருக்குது. ஒரே ஓனர் கையில் இருந்தது. கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வந்து எண்பதாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஒரு ஓனர் கையில் இருந்தது, கம்மி கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. நல்ல யூசேஜான வண்டி. காய்கறி வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு, சின்ன லோடு ஓட்டுறவங்களுக்கு, பால் ஓட்டுறவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். எஃப்சி வந்து பதினஞ்சு மாதமும் இன்சூரன்ஸ் உங்கள் பேர்லேயே ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுத்துருவாங்க. பேக்கில் ரெண்டு டயர் புதுசு. வண்டி வந்து ஆறு அடி தொட்டி, Mahindra Jeeto. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. ரேட்டு வந்து ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் சொல்கிறாங்க. நேரில் தான் முன்ன பின்ன பண்ணிக்கலாம். லோன் வசதியும் ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் வரைக்குமே உங்களுக்கு கிடைக்கும். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Mahindra Jeeto வேணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.